வணக்கம் நண்பர்களே. Marketing and sales, brand establishment, இந்த மூணு ப்ராசஸும் மனித வளத்தை கொண்டு நடத்த கொண்டு நடத்த கொண்டிருந்தது இது வரைக்கும். இனிமேல் இது எப்படி நடைபெறும், இதை குறித்து ஒரு சிறிய பார்வை. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இந்த marketing, traditional marketing and sales method and brand establishment, இது எல்லாமே மனித வளத்தை கொண்டு எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னால், மார்க்கெட்டிங்கில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வருவாங்க, இவர்களை மேற்பார்வையிடக்கூடிய மேனேஜர்ஸ் வருவாங்க, இவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய மேல் அதிகாரிகள் இருப்பாங்க. இப்படி ஒரு அடுக்கு மனித வளம் இதில் பெரும்பான்மையாக பயன்பட்டது. உதாரணமாக இந்த மார்க்கெட்டிங்கில் சேர்றதுக்கு வந்து ஒரு பெரிய கல்வி தகுதி என்பது அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களை தவிர மற்ற எல்லாரும் ஓரளவுக்கு அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், மனிதர்களை தொடர்பு கொண்டு கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருந்தாலே மார்க்கெட்டிங் வந்துடுவாங்க. சேல்ஸுக்கு கொஞ்சம் பேச்சு பேசி விற்பனை செய்யும் திறன், அதாவது வீண் பேச்சு அல்ல, அது அவர்கள் நிராகரிக்க காலப்போக்கில் நிராகரிக்கப்படுவார்கள். அதாவது பேசி விற்பனை செய்யும் திறன் கொண்டவர்கள், உண்மையான திறன் கொண்டவர்கள் அதில் வெற்றி பெற்று வந்தார்கள். இந்த இரண்டு துறையும் சந்தைப்படுத்துதலும் விற்பனையும் மனித வளம் கொண்டு நடந்து கொண்டிருந்த காலங்கள் இப்போது அருகி வருகிறது. சரி, அப்படி இல்லைன்னா என்ன பண்ண போகிறாங்க? டிஜிட்டல், அந்த இ காமர்ஸ் முறை வந்து விட்டது. இப்போது ஒருத்தர் கையில் செல்ஃபோன் இருந்தாலே போதும், ஒருத்தர் ஒரு இ காமர்ஸ் டொமைனில் இருக்கிற பத்து நூறு பொருட்களை வந்து அதில் கொண்டு வந்துடலாம். இந்த நூறு பொருளையும் ஒரு மனிதனை வைத்து விற்கும் பொழுது ஏற்படுற கால அவகாசம் இப்போ தேவையில்லை. அப்படிங்கிறப்போ இந்த மனித பயன்பாடு இந்த மார்க்கெட்டிங்கில் குறைந்து வருது. இதனால் மனித தொடர்புகள் அருகி கொண்டே வருகிறது. இந்த விண்டோ ஷாப்பிங், அதாவது கடைகளுக்கு போய் பொருட்களை வாங்குகிற தன்மை குறைந்து விட்டது. இந்த வியாபாரம் அருகி வருகிறது. எல்லாம் இ காமர்ஸ் போகிறாங்க. அப்போ இந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸும் கூட அடுத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டெக்னாலஜிக்கு மாறிடுச்சு. இப்போ இதை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிற அல்லது இந்த வேலைவாய்ப்பினை நம்பி இருக்கிற மனித வளம் இருக்கு இல்லையா, இவைகள் அடுத்த நிலைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இது காலத்தினுடைய மிக மிக பெரிய கட்டாயமாக இருக்கிறது. இந்த துறையை கொண்டுதான் நீங்கள் அடுத்த இந்த திறனை கொண்டுதான் நீங்கள் அடுத்த வாழ்க்கை நகர வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். காலம் தன்னை புதுப்பித்துக் கொள்ளாதவர்களை புறந்தள்ளி விட்டு சென்று கொண்டே இருக்கும். அதை காலத்தை நீங்கள் தடுத்து நிறுத்தவும் இயலாது, காலத்தை பழி சொல்லவும் முடியாது. நீங்கள் மனிதர்களை பழி சொல்லும் மனித ஒரு இனமாக மாறிவிடுவீர்கள். இவர் எனக்கு உதவி செய்யவில்லை, இவர் என்னை வீணாக்கி கொண்டார், இவரால் நான் சீரழிந்து போனேன், இதெல்லாம் உங்களுக்கு எப்போது வரும்? மனித தவறுகள். தன்னை புதுப்பித்துக் கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகராதவர், தன்னை புதுப்பித்துக் கொண்டு தன்னை அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்லாதவர்கள்.
தன்னை புது தன்னை புதுப்பித்துக் கொள்வது என்பது தன்னுடைய அறிவு, கல்வி அறிவை, தொழில்நுட்ப அறிவை வளர்த்து அடுத்த கால மாற்றத்திற்கு ஏற்ற தன்னை தயார்படுத்திக் கொள்ளாதவர்கள் காலத்தால் புறந்தள்ளப்படுவார்கள். சில பொருட்கள் காலத்தால் வழுக்குழிந்து விடும். அதுபோலத்தான் இந்த மனித வளமும். இது ஒரு மிகப்பெரிய தொழில் வேலைவாய்ப்பு இழப்பினை ஏற்படுத்தக்கூடிய அபாயத்தோடு இருக்கிறது. அதனால் தன்னை தயார்படுத்திக் கொள்பவர்கள், புதிய தொழில்நுட்பங்களால் தயார்படுத்திக் கொள்பவர்கள் அல்லது தங்களை சார்ந்து இந்த தொழில் இயங்கும் என்ற நிலையில் இருப்பவர்கள் மட்டுமே இதில் தப்பிப்பார்கள். அப்போ மார்க்கெட்டிங்கில் என்ன புது டெக்னாலஜி வருது, சேல்ஸில் என்ன புது டெக்னாலஜி வருது, பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இது வந்து ரொம்ப முக்கியமானது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து மார்க்கெட்டிங்லேயோ சேல்ஸ்லேயோ வராது. இது அந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, இந்த அந்த பர்டிகுலர் இதில் இருக்கவங்களுக்கு தெரியும். பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறது இந்த செப்பரேட் இது. அவர்களுக்கு வேலை பளு என்பது பெரிதாக இருக்காது. தங்களுடைய அந்த குறிப்பிட்ட கம்பெனியுடைய பிராண்டை பர்டிகுலர் கன்சியூமர் பிளேஸில் டிஸ்பிளே ஏற்படுத்தணும். இதுதான் பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். இதுக்கு விளம்பரங்கள் ஒரு பக்கம், மீடியா விளம்பரங்கள். ஆனால் இது போக இந்த ரீட்டைல் கவுண்டர்ஸ் இருக்கு இல்லையா, சேல்ஸ் ரீட்டைல் கவுண்டர்ஸ், இதில் போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அங்கே நடக்கும். ஆக அந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு தயார் அந்த ப்ராசஸும் இப்போ வந்து இ காமர்ஸில் குறையுது. இது மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் துறைக்கு இருக்கிற மிகப்பெரிய அபாயங்களில் ஒன்று. சரி, இது எப்படி சரிப்படுத்தலாம், நாம் எப்படி ஒரு மார்க்கெட்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாறலாம்? அதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அடுத்ததுக்கு வந்துச்சு. Digital sales, digital brand establishment எல்லாம் வந்துச்சு. தன்னை புதுப்பித்துக் கொள்ளாதவர்கள் காலத்தால் புறந்தள்ளப்படுவார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். தொடர்ந்து சேனல் பாருங்கள். இது குறித்த செய்திகளை வெளியிடுவோம். யாரும் கவலை கொள்ள வேண்டாம், பயப்பட வேண்டாம். இறைவன் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருக்கு வழியில் வைத்திருப்பார். தொடர்ந்து சேனல் பாருங்கள். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை உங்களுக்கு கொடுத்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள் கொண்டு வருவோம். நன்றி.